Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் பயங்கரமான காற்று மழை. இப்போ இன்னும் 2 நாளுக்கு அப்புறம் வெள்ளம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து காற்று மழை ஜாஸ்தி இருக்குது. தொடர்ந்து 2 நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 2 நாள் பெஞ்ச மழையில் எவ்வளோ வெள்ளம், எவ்வளோ தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ நெல் நட்டதெல்லாம் எல்லாமே மூழ்கிடுச்சு. இந்த வருஷம் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய லாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லா பயிரும் காலி, எல்லா நெல் பயிரும் காலி.
இங்கே வந்து காற்று வேறு ரொம்ப ஜாஸ்தி அடிச்சுக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குது, 2 நாளாக விடவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு மழை பெஞ்சதால எந்த அளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
ஆனால் எப்படி வீட்டுக்கு போகிறதுலே காற்று அதிகமாக அடிக்குது.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குன்னா நம்ம வந்து நடக்கவே முடியல. ஸோ இப்போ ஓரளவுக்கு காற்று நார்மலாக இருக்குது.
அடி மழை புயல் காற்று பொளந்து கட்டுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எங்கள் ஊர் ஆறு. இங்கே வந்து எல்லா வடிகால் நீரும் இந்த ஆற்றுல இறங்கி தான் போகும். ஸோ எல்லாமே கடலுக்கு தான் போயிட்டுருக்கு. இது சாத்தனூர் டேம் வந்து திறந்தாங்கன்னா இன்னும் ஜாஸ்தி ஆகிடும்.
எப்போவுமே நம்ம வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்துல தான் மழை வந்து அது ஜாஸ்தி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப ஜாஸ்தி மழை வரும். ஒரு சில டைம்லாம் வந்து ரொம்ப ஒரு நார்மலான மழை தான் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ இங்கேருந்து மழை தண்ணி ஆற்றுக்கு போய் இந்த சைடு தான் எங்கள் ஊரில் ஆறு. இங்கே மழை பெஞ்ச தண்ணி இப்படி ஆற்றுக்கு போயிட்டு இப்போ டேம் திறந்து விட்டதால மறுபடியும் இப்படி தண்ணி இப்படி ரிட்டர்ன் வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, சோலி முடிஞ்சுச்சு, நெல் எல்லாமே வீணாயிடுச்சு.
இப்போ ஆற்று தண்ணி வந்து இப்போ கொல்லியில் மறுபடியும் ஏறுறதால ஜாஸ்தி வெள்ளம் ஜாஸ்தி அதிகமாக தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீரோட்டம் வந்து நான் ஆப்போசிட்டில் வரதால. இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து தண்ணி வந்து இப்படி ரைட் சைடில் போச்சு, வாழை மரத்துக்கு போச்சு. இப்போ மறுபடியும் வாழை மரத்துலேருந்து ரிட்டர்ன் வருது. அப்போ வந்து டேம் வந்து திறந்து விட்டதால தான் இப்படி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஜாஸ்தி தண்ணி அதிகமாச்சுன்னா ஊருக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு 3 நாய் இருக்குது. ஏன்னா அங்கே தண்ணி ஜாஸ்தி போகிறதால இந்தாண்ட வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்குது. நம்ம போய் கிட்டே போயிட்டு வந்தாக்கா கொஞ்சம் அப்படியே பயப்படாமல் வரும். இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு அந்த நாய்.
வா வா. சூப்பர்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு நாய் வந்து இந்த கரையை கடந்து வந்தாச்சு. மீதி 2 நாய் பயந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ தான் வந்து கொஞ்சம் தைரியமாக வந்து கரையை கடந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேஃப்டியாக வராங்களான்னு வந்து பார்க்குறாரு இவர். ஃபஸ்ட்டு வந்த நாய்.
Okay super. Okay ஓடிடுங்க. காமா வா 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 காமா.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் இந்த தண்ணிலாம் வடியணும்னா கரெக்டாக ஒரு 10 நாள்னாச்சும் ஆகும். ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், காட்டாத்து வெள்ளம் வந்துடுச்சு. ஐயோ ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் லோகேஷ். இவன் வந்து நம்ம வீடியோ பிளாக்கில் வந்து ஒரு சீன்லனாச்சும் வரணும்னு ஆசைப்பட்டான். ஸோ அதனால் அந்த ஃப்ரேமில் வச்சது. இப்போ வந்து அந்த பாலத்தில் வர தண்ணியை அவர் ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்து ரசிக்கிறதும் இல்லாமல் இப்போ தண்ணி கம்மியாச்சுன்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த ஃபீல்டில் இருக்கிற ஒரு லோகேஷு.
எல்லா பக்கம் அப்படி எல்லா பக்கமும். ஏய், ஓவர் ஸ்பீடு வருதுடா. ஸ்பீடு ஓவர் ஜாஸ்தி வருது.
இப்போ வந்து வெள்ளமும் வந்து ஜாஸ்தி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மழை வந்து ஓரளவுக்கு விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் ஊர். அங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வந்தது இல்லை. அங்கே பாருங்கள், தண்ணி ஏறிடுச்சு. டேம் திறந்து விட்டதால், சாத்தனூர் டேம் திறந்து விட்டதால் இங்கே தண்ணி பயங்கரமாக ஏறிடுச்சு. எங்கள் ஊருக்கு வந்து மொத்தம் 3 வழி இருக்குது. 3 வழியுமே பிளாக் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இங்கெல்லாம் நெல் பயிர், நல்லா நெல் நட்டுருந்தாங்க, எல்லாமே மூழ்கிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த காட்டாத்து வெள்ளத்தில் விஷப்பாம்பு, தேள், நிறைய விஷ உயிரினம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் குறிப்பாக முதல்ல இருக்குமோன்னு நாங்கள் நிறைய தடவை பயந்துருக்கோம். ஏன்னா வந்து டேம்லேருந்து வரதால் வந்து எப்போவுமே அந்த பயம் இருக்கும்.
முதல்ல வந்தால் கூட
ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து நம்ம இந்த தண்ணியில் இறங்கணும்.
ஏய்,
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே தண்ணியில் இறங்குறோன்னா நமக்கு நீச்சல் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கணும். எனக்கு நீச்சல் தெரியுன்றதால தான் நான் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கிட்ட வந்திருக்கேன் ஆற்றுக்குள்ளே இறங்கி. அங்கே ஃப்ரெண்ட்ஸ் அவனுங்க 2 பேருக்குமே வந்து நீச்சல் தெரியாது. ஸோ அதனால் அங்கேயே நிற்கிறானுங்க.
இது மேலே போனால் ஆபத்து.
இருந்தாலும் எவ்வளோ தண்ணி ஃபாஸ்ட்டாக போச்சுன்னா யாராலையுமே வந்து ஸ்விம்மிங் பண்ண தெரிஞ்சவங்க கூட அது ரிஸ்க்கு தான். ஸோ அதனால் எப்போவுமே ஒரு நம்ம ரொம்ப சேஃபான இடத்துல தான் நிற்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.